ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு காஞ்சிபுரம் போயிருந்தேன். சரியா? காஞ்சிபுரம் போனப்போ சும்மா எப்படிங்க காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேங்க. காஞ்சிபுரம் பட்டு எடுக்காமல் வர முடியுமா சொல்லுங்கள்? அதனால நான் என்ன பண்ணேன், காஞ்சிபுரத்துலேருந்து வரப்போ ஒரு பட்டு சாரி தான் எடுக்கிறதுக்கு உள்ளே போனேன். அப்புறம் இன்னொன்று பிடிச்சிச்சு, அப்படி ரெண்டு பட்டு சாரி எடுத்திருக்கேன். சரிங்களா? அது என்ன என்ன கலரில் எடுத்திருக்கேன், என்ன டிசைனில் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓ, இந்த கலர் இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
கேமரா அந்த பக்கம் திருப்பி கேமரா மாற்றி.
இது ப்ளவுஸா? இது ப்ளவுஸ் தானே?
அதான்க்கா ப்ளவுஸு.
ஓகே ஓகே.
இது முந்தானி பாது. திருப்பி காட்டு, முந்தானி மேல் தட்டில் காட்டு. ஆ, முந்தானி அது. இது சாரி ஃபுல்லாக ஃபுல் சாரி பிரி.
ம்,
இந்த தட்டு பிரி. ஆ, தூக்கி போடு, வச்சு போடு. பாருங்க.
இது ஃபுல்லாக இந்த ஜரிகை வரும்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம். சொல்லுமா.
இதை பின்னாடி வைக்கிறியா?
தொலை இல்லாத இருக்கும்.
என்ன விலைவெல்லாம் பார்க்குற? அதெல்லாம் விலையெல்லாம் பார்க்கக்கூடாது துணியெல்லாம் எடுக்கிறப்போ தப்பு. துணி எடுத்தாச்சு, ஓகேவா? விலை பார்க்கறதுக்கு பில்லு வாங்கி பார்க்குறியா நீ? என்ன வச்சு பார்க்குற? ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன அப்படின்னா, காஞ்சிபுரம் போனேங்க. காஞ்சிபுரம் போயிட்டு நான் பட்டு எடுத்துகிட்டு வந்தேன், பட்டு சாரி. அப்போ அதை பார்க்கறதுக்கு வந்திருக்கா, உங்ககிட்டயும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு அவ பார்க்கட்டும், அப்போ நீங்களும் பாருங்கள், தனியாக காட்டுறேன். இது வந்து 2025க்கான காலண்டர்.
நல்லா இருக்காது, சாஃப்டாக இருக்கும். அது சாஃப்ட் சில்க். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? காட்டுறேன். ஓகேவா? நல்லா இருக்கா? தைக்க கொடுக்கணும்.
கலர் கலராக இருக்கு.
இது மல்டி கலர்.
ம். ம்.
இது நல்லா இருக்கா?
அந்த எனக்கு பிடிச்சிருக்கு.
அது சாஃப்டாக இருக்கும் கட்டுறதுக்கு.
இந்த
இது கொஞ்சம் திக்காக இருக்கும்.
இந்த கலர் நல்லா இருக்கு.
அந்த கலரில் இன்னும் ஒரு சாரி இருக்குது. ஆனாலும் சரி, அது சாஃப்டாங்கிறதுனால எடுத்தேன். இது நல்லா இருக்கா? முத்து முத்து ஆணி முத்து தென்மதுர பாண்டி முத்து ஆராரோ அப்படின்னு வச்சிரு. ரெண்டு எடுத்தேன். நான் அடுத்த வாரம் திரும்ப காஞ்சிபுரம் போக வேண்டியது இருக்கு. அப்போ எடுப்பேன் நான். எனக்கு எடுக்கணும், சாரி எடுக்கணும். காஞ்சிபுரத்துல இருந்து எடுத்துட்டு வெளியே வரேன். பில்லை பார்ப்போன்ட்டு பில்லை கேட்குறான்.
ம்.
ஏதோ அவன் எனக்கு எடுத்து தர மாதிரி. ஒரு சாரி கூட எடுக்க எனக்கு உரிமை இல்லையா? சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சாரி கூட எடுக்க எனக்கு உரிமை இல்லையா? சரி, ஓகே, பாய். இங்கே பாருங்க, இவ்வளோ இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இங்கே இருக்காங்க, அங்கெல்லாம் படுத்திருக்காங்க. சரிங்களா? சண்டை போடாமல் சாப்பிடணும். சண்டை போட்டால் நாளைக்கு சாப்பாடு வைக்க மாட்டேன் சொல்லிட்டேன் நான். உங்ககிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன். பாலி, சண்டை போட்டால் அடி வாங்குவேன். அதுங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு சமாதானம் பண்ணுறதுக்கே பெரிய விஷயம். டீ குடிக்கணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடவா? பால் இல்லை வீட்டில், அதனால் இப்போ டீ குடிக்க போகிறோம். மணி என்ன? மணி 1:11. ஓகே, டீ குடிச்சிட்டு வந்துடலாம். ஓப்பன் பண்ணேன். காடு மலைகள் கை வீசி நடந்தா உனது நிழலில் பார்க்கிறேன்.
கீழே ஏதோ பேக் இருக்கு.
என்னடி
பையில பேக்.
அது? என்ன சுஜன், அது என்னது?
What is by?
Pothys by.
Extra வாங்குனீங்களா?
Okay bye. Tea குடிக்கிறோம்.
டீ இல்ல, காஃபி.
காஃபி. ஆமாம், இது டீ இல்லைங்க, காஃபி. அவள் தெளிவாக சொல்கிறா, கேட்டுக்கோங்க. ஓகே பாய், கிளம்புறோம் வீட்டுக்கு.